அந்த ஊடகத்தில் நான் கலந்து கொண்ட பொழுது பல விடயங்களை நான் கூறியிருந்தேன். இதேபட சிறந்த பதில்களையும் அவர் கேட்ட கேள்விகளுக்கு நான் வழங்கியிருந்தேன். ஆனால் அவர்கள் அதை ஒளிபரப்பவில்லை. பெராரி உரிமம் பெற்றவருடைய கார் ஒன்று வந்து அல் ஜசீராவில் இருந்து நடந்த ஒரு விபத்தில் வந்து சடுதியாக அடிபட்டிருக்கின்றது. அதில் வந்து அவருடைய மூளை சம்பந்தமான விடயங்களும் சேதமடைஞ்சிருக்கின்றன. ரயில்வே போராட்டத்தை நீங்கள் அடக்கின முறை சரியில்லை, அதில் மாணவர்களை அடக்கினீங்க, புறையினர் நீங்கள் மக்கள் நண்பன் என்று சொல்வீங்க என்று அவர் கேட்ட பொழுது மழுப்புவது அல்லது அதற்கு சரியாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலையில தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த முக்கியமான பல துயிலும் இல்லங்களையும் இராணுவங்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இராணுவத்தினர் வைத்திருக்கின்றார்கள்.
முள்ளியவளை, அளம்பில், தேராவில், ஈச்சங்குளம் உள்ளிட்ட இன்னும் சில துயிலும் இல்லங்களை விடுவியுங்கள்.
யுத்தம் காரணமாக பூட்டப்பட்ட இலங்கை சிமெண்ட் தொழிற்சாலைக்கு தான் இவர்கள் வருகை தந்திருக்கின்றார்.
I know part is used and question is how many acres are available with limestone.
පහේ සිදුව මේ මැෂිනරිස් වලට අවුරුදු 25 වොරන්ටි. ඊට පස්සේ
சட்டமன்ற உறுப்பினர் சக பாராளுமன்ற உறுப்பினர்களை சமூக ரீதியாக இழிவுபடுத்துகின்ற ஒரு போக்கு தொடருது. இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
A site of this scale requires a massive investment, meaning sometimes we may need to collaborate with local investors, foreign investors, and large-scale investment to attract large-scale investment opportunities. Everyone to get connected and create a new brand for the northern province to
KKS தொழில்பேட்டையை நவீனமயமாக எப்படி கையாள்வது, எப்படி மீள புனர் நிர்மாணிப்பது என்கின்ற
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். உண்மையிலேயே இந்த அல் ஜசீராவினுடைய இந்த நேர்காணல், ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அந்த நேர்காணலில் பங்கு பெற்றிலிருந்து அது தொடர்பான விடயங்கள் தான் பெரிய பேசுபொருளாக இருக்கின்றன. அந்த வகையில் இது தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் ஒரு பதில் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அது என்ன பதில் என்று பார்த்தீங்கன்னா, அந்த ஊடகத்தில் நான் கலந்து கொண்ட பொழுது பல விடயங்களை நான் கூறியிருந்தேன். இதேபட சிறந்த பதில்களையும் அவர் கேட்ட கேள்விகளுக்கு நான் வழங்கியிருந்தேன். ஆனால் அவர்கள் அதை ஒளிபரப்பவில்லை. இலங்கையில் நடக்கிற நேரடி நிகழ்ச்சி என்றால் இது அப்படியே ஒளிபரப்பாக இருக்கும். நான் வழங்கிய சிறந்த பதில்களையும் மக்கள் பார்த்திருக்க முடியும். ஆனால் இது வந்து எடிட் செய்யப்பட்டு ஒளிபரப்பப்பட்டதுன்றதால் இதில் சில விடயங்கள் வெட்டி நீக்கப்பட்டு விட்டன. என்னுடைய சிறந்த பதில்களும் இதில் நீக்கப்பட்ட பதில்களுக்கு அடங்கி இருக்கின்றன என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய பதிலை கொடுத்திருக்கின்றார். இந்த அல் ஜசீரானுடைய காணொளி வெளியாகினாக பிறகு இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது என்று பார்த்தீங்கன்னா, இதில் குறிப்பாக இந்த தமிழர்களுடைய விவரங்கள் வெளிக்கொணரப்பட்டது என்பது தொடர்பாக தமிழர் தரப்பிலிருந்து சில விடயங்கள் இது தொடர்பான விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது வந்து ஏற்கனவே பல காலமாக இது தொடர்பாக பல அரசியல்வாதிகளும் வாய் திறக்காத நிலையில் இவர் இந்த விடயம் தொடர்பாக பேசியிருக்கின்றார் என்ற தொடர்பாக தமிழர்கள் தரப்பிலிருந்து வந்திருந்தாலும் கூட இவர் அந்த நேர்காணலில் திணறிய விதம், பலராலையும் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது வந்து இலங்கை வரலாற்றில் ஒரு களம் கண்ட அரசியல்வாதி என்கின்ற பெயரை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெற்றிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இலங்கையோட அரசியல் பயணங்களில் பல இடங்களில் இவரது பங்களிப்பு இருந்திருக்கின்றது. அவரே இப்படியான ஒரு பொது மேடையில் வந்து பதில் சொல்ல இயலாமல் இருந்த அல்லது பதில் சொல்ல தயங்கின பல விடயங்கள் தொடர்பாகவும் இப்போ விமர்சனங்கள் ஏற்பட்டிருக்கிற அதே சூழ்நிலையில் சமூக வலைதளங்களில் மீம்ஸ்கள் மூலமாகவும் இந்த செய்தி வந்து ஒரு நகைச்சுவைக்குரிய பதிவாக மாறி வருகின்ற இந்த சூழ்நிலையில் தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன காரணம் இன்னும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில தான் இருக்க கேள்வி, அல்லது ஒரு சமாளிப்புக்கான ஒரு விடயமாகத்தான் அவர் இந்த பதிலை சொன்னாரா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக மீண்டும் இது தொடர்பான பேசுபொருள்கள் உருவெடுத்திருக்கின்றது. ஒன்று ரணில் பக்கம் இப்படி ஒரு ரணில் சம்பந்தமான ஒரு விடயப்பரப்பில் அல்லது அவருடைய தகமை சம்பந்தமான விடயப்பரப்பில் ஒரு விடயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிற அதே நேரத்தில் தமிழ் மக்கள் சார்ந்த விடயங்கள் தொடர்பாகவும் இந்த விடயம், அதாவது இந்த நேர்காணல் நடந்தாப்புற வந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது என்பது உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத விடயமாகத்தான் இருக்கின்றது. பிமல் ரத்நாயக் அவர்கள் நேற்றைய தினம் அவையில் விமர்சித்திருக்கின்றார். அது தொடர்பாக பேசுகின்ற பொழுது போக்குவரத்து தொடர்பாக ஒரு பிரச்சனை ஒன்று இங்கு எழுந்திருக்கின்றது என்று அவர் பேசிய எல்லாருமே அதை பரபரப்பாக பார்த்து என்ன போக்குவரத்து தொடர்பான பிரச்சனை என்று பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த அல் ஜசீரா பிரச்சனையை தான் இந்த போக்குவரத்து தொடர்பான பிரச்சனையாக அவர் பேசியிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த ஆளுங்கட்சி மேல் ஒரு விமர்சனம் முன் வச்சிருப்பார் என்று பார்த்தீங்கன்னா, நான் ஃபெரோரி கார் ஓட்டுநர் உரிமம் வச்சிருக்கிறேன், நான் எனக்கு வந்து இந்த இது தொடர்பான அதாவது வந்து இந்த எல்போர்ட் வச்சிருக்கிற சாரதிகளோடு பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருப்பார். அந்த வகையில் தான் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்த பெராரி உரிமம் பெற்றவருடைய கார் ஒன்று வந்து அல் ஜசீராவில் இருந்து நடந்த ஒரு விபத்தில் வந்து சடுதியாக அடிபட்டிருக்கின்றது. அதில் வந்து அவருடைய மூளை சம்பந்தமான விடயங்களும் சேதமடைஞ்சிருக்கின்ற பொருள் ஒரு நகைச்சுவை பாணியில் கேலி துணியிலேயே சொல்லியிருக்கின்றார். இந்த அல் ஜசீரா குறித்த விடயங்களை தொடர்ந்து நாங்கள் பார்க்கிற பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பல கேள்விகளுக்கு முகம் கொடுக்க திணறிய விதத்தை நாங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் அரகலய போராட்டம் பற்றி கேட்கப்பட்டிருந்தது. அரகலய போராட்டத்தை நீங்கள் அடக்கின முறை சரியில்லை, அதில் மாணவர்கள் அடக்கினீங்க, பிறகு நீங்கள் மக்கள் நண்பன் என்று சொல்வீங்க என்று அவர் கேட்ட பொழுது அதில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை கொன்றதன் காரணத்தினால்தான் நாங்கள் அவர்களை எப்படி அடக்கினோம் என்று அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உள்ளூராட்சி தேர்தலின் போது நீங்கள் ஏன் அதை நடத்த முடியாமல் போனேன்னு சொல்லிக்க அதுக்கு செலவினங்கள் அதிகமாக இருந்தேன்னு சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அவர் இந்த செலவினங்கள் தொடர்பாக கேட்கின்ற பொழுது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற பிரமுகர்களுடைய இறப்பு நிகழ்வுகளுக்கு போயிருந்தீர்கள், அதற்கு செலவினங்கள் இல்லையா என்று கேட்டிருந்தார். அதற்கு அவர் பதிலளிக்கிற போது அது 2022ஆம் ஆண்டு நடந்தது, இது 2023ஆம் ஆண்டுக்குரிய செலவினங்கள் என்கின்ற பொருள்பட அந்த மழுப்புவது அல்லது அதற்கு சரியாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலையில தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் காணப்பட்டார். அது மட்டுமில்லாமல் இவர் ஏற்கனவே இந்த மீட்பர் என்கின்ற ஒரு பொருள்படவும் பேசப்படுகின்றது சிங்கள மக்கள் மத்தியிலையும். இந்த பொருளாதார சூழ்நிலையிலிருந்து இவர் வெளியில் கொண்டு வந்தவர், நலிவடைந்த பொருளாதார சூழ்நிலையிலிருந்து இவர் வெளியில் கொண்டு வந்தவர் என்கின்ற ஒரு பாராட்டும் இவருக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த வகையில் அந்த பாராட்டையும் நகைச்சுவைக்கு உட்படுத்தியும் பலரும் இவர் தொடர்பான விமர்சனங்களையும் முன்வைத்த வண்ணமே இருக்கின்றனர். அது தொடர்பாகவும் நாங்கள் முன்னே காணொலியிலேயும் இது தொடர்பாக ஆராய்ந்திருந்தோம். தமிழர்கள் தொடர்பான பிரச்சனைகளை பேசுகின்ற பொழுதும் இவர் ஒரு சரியான நிலைப்பாட்டில் அதை பேச முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் கேட்ட கேள்விக்கு இவர் பதிலளிக்கிறதையும் வந்து ஒரு மழுப்புதல் அல்லது அந்த பதிலுக்கு வேறொரு பதிலை வழங்குதல் என்ற பொருள்பட தான் இருந்தே தவிர ஒரு சரியான ஒரு நேர்முகமான பதிலை வழங்கவில்லை என்பதுதான் பலராலையும் சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. மாவீரர் துயிலும் இல்லங்களில் இப்போ இராணுவ முகாம்கள் இருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சுவிடும். பெரும்பாலும் இந்த முக்கியமான பல துயிலும் இல்லங்களையும் இராணுவங்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இராணுவத்தினர் வைத்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக இன்று பாராளுமன்றத்தில் வந்து பிமல் ரத்நாயக்க அவர்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார் துரைராசா ரவிகரன் அவர்கள்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இறந்தவர்களை நினைவு கூறுவது என்பது அந்தந்த சமயங்களுக்கு ஏற்ப மக்கள் செய்து வருவது வழமையாகும். எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கில் நினைவு நாளாக நவம்பர் 27 அன்று துயிலும் இல்லங்களிலும் மே 18 அன்று முள்ளிவாய்க்காலிலும் நினைவு கூறுவார்கள். கடந்த முறை உங்களுடைய ஆட்சியில் தடை இல்லாமல் உணர்வுபூர்வமாக நவம்பர் 27 நாளை நிம்மதியாக நினைவு கூர்ந்தார்கள். துயிலும் இல்லங்கள் சிலவற்றில் இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் எண்ணிக்கையும் வடக்கு கிழக்கில் அதிகமாகவும் முல்லைத்தீவில் இன்னும் அதிகமாகவும் இரண்டு மக்களுக்கு ஒரு படையினர் என்று உள்ளதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். மக்கள் தங்களுடைய உறவுகளை எண்ணி நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி தமது மனத்தை ஆறுதல் படுத்த இராணுவம் அத்துமீறி இருக்கின்ற முள்ளியவளை, அளம்பில், தேராவில், ஈச்சங்குளம் உள்ளிட்ட இன்னும் சில துயிலும் இல்லங்களை விடுவியுங்கள். வடக்கு கிழக்கு மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
தென்னிலங்கை பரப்பில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு முக்கிய வருகை அல்லது முக்கிய குழுவினர் ஒன்று வருகை தந்திருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த யுத்தம் காரணமாக பூட்டப்பட்ட இலங்கை சிமெந்து தொழிற்சாலைக்கு தான் இவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதாவது வந்து இந்த ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த சிமெந்து தொழிற்சாலை வந்து முதலீட்டு ஊக்குவிப்பு சபைக்கு கையளிக்கப்பட்ட நிலையில் அடுத்த கட்டமாக இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்ற ஆராயத்துக்காகத்தான் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இனி தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம். வேண்டாம், இந்த மாற்றம் தொடர்பாக இந்த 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 ஆட்சியில் வந்து பல விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதில் இந்த சிமெந்து தொழிற்சாலையான விடயமும் உள்ளடக்கப்படுமா என்பதையும் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அவர்கள் வந்ததில் அது தொடர்பான பல முக்கியஸ்தர்களும் இதில் கலந்து கொண்டவர்கள். அது தொடர்பான காணொலியை நான் இதில் நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
Yeah, Jaffna, okay. Right. Hello, Arjun here, JRBY. So there are, you met the
It is in a complete dilapidated condition and not set to resume anything. And I know part is used, and question is how many acres are available with limestone.
මෙතන කිව්වා නේද මේ තියෙනවා කියලා.
You also get the technical reports.
ඔව් මේකේ දෙකක් තියෙනවා. සිමෙන්ට් කෝපරේෂන් ඇන්ඩ් ලංකා. කෙනුත් ඉල්ලුවා. මේ මිනිස්සයා මේ යකඩ කපන එක. ස්ටොප් කරේ 19 ජූන් 15 යුද්ධ පටන් ගත්තා. 1950. බුල්ඩෝසර් එකකින් තල්ලු කරනවා කොපර්. උඩින් එහෙමම වැටෙනවා සර්. ඒකයි ඔය ඔච්චර මහත වීම මේකේ තියෙනවා. ඒ
එතකොට මේකෙන් සිමෙන්ති කොච්චර විතර හැදුවද දවසකට?
දවසකට 1800 මැට්‍රික් ටොන් කිල් එකේ ඉඳන් එනවා.
Actually give concession to your well and start a joint venture. We can do.
அமைச்சராக இருந்தவர் 50ஆம் ஆண்டு. එතකොට ඇමති හිටියා කියලා කර්මාන්ත ඇමති. ඒ ඇමති මෙතන ඕපන් සෙරමනි කර්මාන්ත ඇමති. මේක ඇවිල්ලා 56 මේ වුණ හැටියම 75 සිල්වා මේ මැෂිනරිස් වලට අවුරුදු 25 වොරන්ටි. ඊට පස්සේ ඒක සීරෝ වල ඉඳන්. එතකොට අලුත් ප්ලාන්ට් එකක් ගැහුවා ස්ටේජ් කියලා. මං තුන් සැරයක් ගිහිල්ලා ජනාධිපති කොමිෂන් එකේ කිව්වා. ඇත්තටම කොළඹ ඔෆිස් එකේ පූල් එක. ඊට පස්සේ මං කර්මාන්ත ඇමතිත් එක්ක කතා කරලා එයා වහාම.
அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்ரூவ் பண்ண சொல்லி நான் 2500 கோடி ரூபாய் செலவில் போடுறதுக்கு நாங்கள் விஏஓட்ட நாங்கள்.
ජීවිත පහසු කරන්නේ ජනතාවගේ. ඒ නිසා අපි හිතනවා මේක තමයි ඉතිහාසයේ හොඳම අවස්ථාව. විශේෂයෙන් උතුරේ ජනතාව අනුර දිසානායක සහෝදරයා ජනාධිපති කරේ ඒකට අපට විශාල ජනවරමක් දුන්නේ ඒකට. ඒ ජනතාවගේ ආරක්ෂාවත් ජීවත් වීමේ පහසුවත් හදන එක තමයි අපේ අරමුණ.
பாராளுமன்ற உறுப்பினர் சக பாராளுமன்ற உறுப்பினர்களை சமூக ரீதியாக இழிவுபடுத்துகின்ற ஒரு போக்கு தொடருது. இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படும்?
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා මේ අර්ජුනා රාමනාഥන් සහෝදරයා ඇවිල්ලා දේශීය ජනතා ජාතික ජන බලවේගයේ මන්ත්‍රීතුමාලා ගැන මේ විවේචනය කරනවා වැඩිය මේ අර අමුතු විදියට විවේචනය කරනවා මේ අපිට
එතුමාට ඒ අයිතිය තියෙනවා. එතුමා එක වෙලාවකට විවේචනය කරනවා, එක වෙලාවකට අපේ හොඳ කියනවා. ඉතින් ඒක එතුමාගේ අයිතිය. That's his right. Thank you.
Testimony to the engineering marvel, the ambition of people of North, the capacity and capabilities to deliver and achieve outcomes. But it is quite unfortunate this has dilapidated and it has literally has become a jungle. The objective of the new government is to provide the support and the facility to develop the infrastructure, to put it to the best possible use. A site of this scale requires a massive investment, meaning sometimes we may need to collaborate with local investors, foreign investors and large-scale investment to attract large-scale investment opportunities. Our intention is to create an ecosystem where we welcome investments, Investments that are combined and addressing the requirements of the people of the North to generate employment, to create foreign currency, to support entrepreneurship in the area, and to create sustainability in terms of livelihood for people, to create a developed environment for people in the North. That will give the hope back to youth to engage in the work, to contribute to work. So our intention and our invitation to our investors across the globe to relook at. We know even though you may be outside Sri Lanka, your hearts and minds may be still with Sri Lanka because of your deep roots with your brothers and sisters in the northern province, in Jaffna in particular. So we would welcome you all to reconsider, to come back and invest in Sri Lanka. This is the time and this is a golden opportunity for everyone to get connected and create a new brand for the northern province, to create a new image for Jaffna. Jaffna is a happening place. Jaffna is a breeding ground for investments, for entrepreneurs, for new ideas. So it will be the place for connectivity. There's lot of potential. Government is supporting those ambitions and visions with the political leadership, with the presence and the blessings of the His Excellency the President, and the entire economic force is to support those initiatives. Various sectors in the economy, various provinces in the country will be developed in the same vigor and with the same passion. Northern province is getting special attention because of the vastness of resources and the creativity of people and the dedication of youth that we have here. So let's get together and take this journey to take North and Jaffna to the next level. We need to create this, we need to make this transformation happen within the next 2 to 3 years to generate that level of income, to generate that level of employment for people in the North. Government's objective and vision is to support that fully, continuously. So we hope we will be able to achieve that one with you coming back, with your investments coming back, to generate dollars, foreign revenue that we need as a country. As a country, we are indebted to the world because of the economic mismanagement in the past. But our objective is to not to harp on the past, but to look to the future, create opportunities for the future, for entrepreneurs, for business community, and for investors to come and invest. So it's a collected plan, it's a collective effort, it's a dedicated, ambitious activity as well, we know, to create that type of development in the region. But with the support of people, we are sure we can achieve that goal sooner than before. Thank you very much.
பாரிய தொழிற்சாலைகளுக்கு முன்னால் இருந்து பேச வேண்டிய நாங்கள் இன்று காடுகள் உள்ளே இருந்து முணங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
1990ஆம் ஆண்டுகளில் இவ்வாறான ஒரு தொழிற்சாலை இருந்ததா என்று பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது, மகிமையாகவும் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு மகிமையான ஒரு தொழில்நுட்பத்தை அல்லது தொழிற்சாலை இருந்த இடம் இன்றைக்கு காடுகள் மண்டி கரைந்து போயிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம், இந்த பிரதேசத்தை மாத்திரமல்ல நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொழில்துறைகளையும் மேம்படுத்துகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வேலையை முன்னெடுக்கின்ற வேலைகள் விசேடமாக நாங்கள் வடமாகாணத்திற்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம். அந்த கவனத்தை செலுத்திய முதலாவது வேலையாக எங்களுக்கு இருப்பது வேறு எதுவுமல்ல, கடந்த காலத்தில் எங்களுக்கு இல்லாது போன தமிழர்களுடைய அபிமானத்தை, தன்மானத்தை மீள கட்டி எழுப்புகின்ற இந்த KKS தொழில்பேட்டையை நவீனமயமாக எப்படி கையாள்வது, எப்படி மீள புனர் நிர்மாணிப்பது என்கின்ற செயற்பாட்டுக்காகவே நாங்கள் இன்று எங்களுடைய 3 கேபினட் அமைச்சர்கள் கலந்து கொண்டு இந்த வேலைகளை ஆய்வு செய்து வருகின்றோம். அவ்வாறு ஆய்வு செய்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்ற ஒரு உண்மை இருக்கின்றது, வேற எதுவும் அல்ல, இது ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த அரிய சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு ஒரு புதிய உலகத்தை நோக்கி செல்ல வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் உலகத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். அதே போல் இலங்கையர்கள் அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இவ்வாறான பிரதேசங்களுடைய பிரதேசம் என்பது, இலங்கை என்பது, வடமாகாணம் என்பது வேறொரு இடத்திற்கு உயர்த்தி வைப்பதற்கான செயற்பாடுகளை எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அதற்காக இம்முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளையும் கூட எங்களுடைய அரசாங்கம் செய்திருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு இல்லாது போயிருக்கின்ற நம்பிக்கை இழந்திருக்கின்ற, நம்பிக்கை இழந்ததன் காரணமாக எங்களுடைய இளைஞர்கள் அனைவரும் நாட்டை விட்டு ஓடுகின்ற நிலைமையை நிறுத்த வேண்டும் என்றால், நாளைக்கு இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்கின்ற மனநிலையை உருவாக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் கைத்தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைய வேண்டும். அதற்கான ஆய்வு கள அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காகவும் அதற்கான வேலை திட்டங்களை உருவாக்குவதற்காகவும் விசேடமாக காங்கேசன்துறை, அடுத்ததாக பரந்தன், அடுத்து ஆனையிறவு, அதே போன்று குறிஞ்சாந்தீவு, அதே போன்று மாங்குளம் போன்ற பிரதேசங்களை இந்த முக்கோண திட்டத்தில் எதிர்வரும் காலங்களில் ஒரு நவீன தொழில்நுட்ப நிலையங்களாக, தொழில் வலயங்களாக மாற்றுகின்ற செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளுக்கு நாங்கள் இன்றைக்கு இதற்கு வருகை தந்திருக்கிறோம்.
தொழிற்சாலை வந்து தனியார் கையளிக்கப்படுமா இல்லாட்டி அரசாங்கமே
கடந்த காலங்களில் மக்கள் மத்தியில் இருந்த பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றது. கடந்த காலங்கள் நிச்சயமாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய காணிகள் இருக்கின்றது. அந்த காணிகளை நிச்சயமாக மக்களிடம் மீள ஒப்படைப்பதே எங்களுடைய செயற்பாடு. அப்போ அந்த செயற்பாட்டுக்கான கடந்த வாரத்திலும் கூட நாங்கள் இது தொடர்பாக மீண்டும் கூடுதலாக ஆய்வு செய்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்கள் நிச்சயமாக மக்களுக்கான காணிகள் மக்களிடம் பெற்றுக் கொடுப்பதற்கான ஆவணங்கள் செய்யும்.